அவருடைய அன்பையும் அவர் சொன்ன அட்வைஸையும் எடுத்துக்கிட்டு கண்டிப்பாக அவருடைய நான் பயணிப்பேன் ஆனால் மழை வெள்ளங்கள் பாதிப்பு வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசு வந்து பாரம்பரியம் அதே மாதிரி இந்த மற்ற பகுதிகளை வந்து அதிகமாக நிதி கொடுத்து கொடுத்து வரை இரண்டாயிரம் ரூபாய் சித்தை புரியும் அந்த மாதிரி வேல்முருகன் வந்து கேட்டுருக்காங்க இதை எப்படி பார்க்குறீங்கிறோம் இன்னும் கொஞ்ச நாள் அவரையும் வந்து தங்கின்னு சொல்லிவிடுவாங்க அதே போல வந்து பாத்தீங்கன்னா அரசியல் தூட்டுணி நேரத்தோட தலைவர்களுக்கு வந்து மரியாதை தராங்க ஆனா வெற்றி பெற்ற அமைச்சர் ஆயிட்ட பிறகு அவங்களோட உதவி வாளர்கள் வந்து அவங்களை கூப்பிடுறாங்க இது வந்து ஒரு எப்படி மேம் இது பார்த்தீங்கன்னா இது கூப்பிட்டு வச்சிருக்காங்க கண்டிப்பா வேல்மருவன் அவர்களுடைய கருத்துக்களை வந்து நான் உடன்படுறேன் இதற்காக தான் வந்து ஒரு குறைந்த பட்ஜெட் செயல் திட்டத்தை உருவாக்கி எதிர்காலத்துல வந்து ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குங்க என்கின்ற ஒரு விஷயத்த எல்லா தலைவரும் அதுவும் முக்கியமா கொள்கை தலைவர்கள் எல்லாருமே ஒரு புதிய அரசியலை உருவாக்கணுங்கிறதா என்னுடைய குறிக்கோளாக இருந்துச்சு அதை சொன்னதற்காக தான் என்னுடைய என்னுடைய ஒரு பனிஷ்மெண்டாகவும் நான் பாக்குறேன் பட் அந்த கொள்கையை கண்டிப்பா என்னுடைய பயணத்துல உறுதியா என்னுடைய பிரச்சாரம் மூலம் ஆர்வமா உருவாக்குறோம் எதிர்பார்க்கிறதாவது திருமானனுடைய விமர்சனங்கிறது என்னுடைய ஒரு அட்வைஸாக தான் நான் பாக்குறேன் நான் அவரு அவருகிட்ட இருந்து நான் நிறைய விஷயங்கள் அதுவும் கலரசியில் வந்து நான் அவர்கிட்ட இருந்து நிறைய கத்துருக்கேன் அவர் எனக்கு எப்பயுமே ஒரு ப்ரொபஸர் ஒரு ஆசான் அவரு அவருடைய எப்பயுமே நான் என்னுடைய லெட்டர்ல குறிப்பிட்ட மாதிரி கொள்கை சார்ந்த அரசியல அவருடைய அவரோட எப்பயுமே என்னுடைய பயணம் இருக்கு இன்றைக்கு வந்து எந்த இணைப்பு அப்படிங்கிறத விட என்ன செய்யணுங்கிறது வந்து வந்து இன்னும் தீவிரமாக வந்து யோசிச்சுட்டு இருக்கேன் எனக்காக வந்து இந்த இரண்டு வருடம் விருது சத்துகள் தோழர்களுடன் பயணித்த எல்லா தோழமைகளுக்கும் என்னுடைய கூட இருந்த சக தோழர்களுக்கும் என்னுடைய நண்பர்கள் நீங்கள் வந்து பிஜேபியோட பி டீமாக சொல்லிட்டு இன்னைக்கு வேல்முருகன் பேசியிருக்காரு அவரும் பி டீம் அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க உங்களுக்கு சாம்சங் தொழிலாளர்களுக்காக போறான்னா நீங்க வந்து உங்களுக்கு நக்சுன்னு சொல்லுவாங்க மழை வேளையத்துல வந்து மக்களுக்கு வந்து சாப்பாடு கிடைக்கலன்னா உங்களை வந்து தங்கின்னு சொல்லுவாங்க அரசியலுக்கு வந்து பிரச்சாரம் பிரச்சார களத்திலிருந்து ஒரு முழு நேரம் அரசியல வ வரும் வரும்பொழுது நமக்கு என் மீது ஏற்படக்கூடிய சந்தேகங்களுக்கு வந்து கண்டிப்பா என்னுடைய பயணத்துல தான் பதில் சொல்ல முடியும் அது வந்து நம்ம வந்து பெரியார் அவர்கள் மீதும் அம்பேத்கர் அவர்கள் மீதும் பல சந்தேகங்கள் நிகழும் போது அவருடைய வாழ்க்கை பயணத்தில் தான் வந்து அதுக்கான பதிலை சொல்ல முடியும் விமர்சனங்களும் விமர்சன யார் விமர்சிக்கிறாங்களோ அவங்களுக்கு நம்ம பதில் சொல்கிறத விட நம்மளுடைய பயணத்தின் மூலயமா பெரியார் அவர்களுடைய கருத்துக்களையும் அம்பேத்கர் அவர்களுடைய கருத்துக்களையும் அண்ணாவலுடைய தேர்தல் அரசியலையும் புதிய மாற்றங்களையும் கொண்டு வரதுக்கான ஒரு பயணத்தை வந்து உருவாக்கும் பொழுது மக்கள் அவருடைய நம்பிக்கை முழுவதுமாக நம்பிக்கை எனக்கு இருக்குது எதிர்கால பயணம்ங்கிறது வந்து பத்திரிகையாளர் கூட சந்தித்து நான் வந்து கண்டிப்பா சொல்லுவேன் இதுதான் என்னுடைய நன்றி வணக்கம்